Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆரோக்கியமான செரிமான பாதைக்கான ஆறு தினசரி பழக்கங்கள். மனித உடலில் செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியம் மிகவும் இன்றியமையாதது. செரிமான மண்டலமானது வாய், தொண்டை, உணவுக்குழாய், இரைப்பை, சிறு குடல், பெருங்குடல், மலக்குடல் ஆகியவை அடங்கியதாகும். நாம் உண்ணும் உணவுகள் அனைத்தும் செரிமான மண்டலத்தில் ஜீரணிக்கப்பட்டு, சத்துக்களானது உடலால் உறிஞ்சப்படுகிறது. செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால், அது உடலை பலவாறு பாதிக்கும். நமது குடலில் மட்டும் சுமார் முப்பத்தொன்பது டிரில்லியன் நுண்ணுயிர்கள் உயிர் வாழ்கின்றன மற்றும் இவை உடலில் பல அத்தியாவசிய பணிகளில் முக்கிய பங்கை வகிக்கின்றன. குடலில் உள்ள பாக்டீரியாக்களின் சமநிலையில் இடையூறு ஏற்பட்டால், அது இரைப்பை உணவுக்குழாய் நோய், எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி, லாக்டோஸ் சகிப்புத்தன்மை முதல் மலச்சிக்கல் வரை பல செரிமான மண்டல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஒவ்வொரு ஆண்டும் மே இருபத்தொன்பதாம் தேதி உலக செரிமான ஆரோக்கிய தினமானது மக்களிடையே செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை பரப்புவதற்காக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள எந்த மாதிரியான பழக்கங்களை மேற்கொள்ள வேண்டும், எந்த மாதிரியான உணவுகளை உண்ண வேண்டும் மற்றும் செரிமான கோளாறுகளின் அறிகுறிகள் போன்றவற்றை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதால், இப்போது செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் ஒருவர் மேற்கொள்ள வேண்டிய சில பழக்கங்கள் குறித்து காண்போம். ஆரோக்கியமான உணவுகளை உண்ணவும். தினமும் நார்ச்சத்து, வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். மேலும் புரோபயோட்டிக்குகளும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எனவே பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், தோல் நீக்கப்பட்ட இறைச்சி மற்றும் தயிர் போன்ற உணவுகளை அதிகம் உணவில் சேர்ப்பதன் மூலம் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும். போதுமான அளவு நீர் அருந்தவும். செரிமான மண்டலத்தின் செயல்பாடு சிறப்பாக இருக்க வேண்டுமானால், தினமும் போதுமான அளவு நீரை குறைக்க வேண்டும். இதனால் செரிமான மண்டலத்தால் திறம்பட செயல்பட முடியும். அதற்கு தினமும் குறைந்தது இரண்டு முதல் மூன்று வரை லிட்டர் தண்ணீரை குடிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் அதிகமாக உடற்பயிற்சி அல்லது உடலுழைப்பு செய்யுமாறான வேலைகளில் ஈடுபடுபவரானால், இன்னும் அதிகமாக நீரை அருந்த வேண்டும். தினமும் உடற்பயிற்சி செய்யவும். உடற்பயிற்சியானது தசைகளை வலுவாக்க உதவுவதோடு மட்டுமின்றி, குடல் தசைகளின் செயல்பாட்டையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகின்றன. எனவே உங்களின் செரிமான மண்டலத்தின் செயல்பாடு எப்போதும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்று விரும்பினால், தினமும் குறைந்தது முப்பது நிமிட உடற்பயிற்சியில் ஈடுபடுங்கள்.
இந்த உடற்பயிற்சியானது வாக்கிங், ஜாக்கிங், சைக்கிளிங் அல்லது நீச்சல் என்று எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மன அழுத்தத்தைத் தவிர்க்கவும். ஒருவரது செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியம் மன அழுத்தத்தினாலும் பாதிக்கப்படும் என்பது தெரியுமா? ஆம், மன அழுத்தம் கொள்ளும் போது குடல் பாக்டீரியாக்களின் சமநிலையில் இடையூறு ஏற்பட்டு குடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எனவே இதைத் தவிர்க்க தினமும் யோகா, தியானம், மூச்சு பயிற்சி போன்றவற்றில் ஈடுபட வேண்டும். இஞ்சி டீ. நீங்கள் பிரியர் என்றால், உணவு உண்பதற்கு முன் அல்லது நிறைய உணவு உண்ட பின் ஒரு டம்ளர் இஞ்சி டீ குடித்தால், அது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு, நெஞ்செரிச்சல், வயிற்று வலி மற்றும் அஜீரண கோளாறு போன்றவற்றைத் தடுக்கும். எப்படியெனில் இஞ்சியானது எச்சில் உற்பத்தி, பித்த நீர் மற்றும் செரிமான அமிலத்தின் உற்பத்தியை தூண்டி, உண்ணும் உணவுகளை எளிதில் உடைத்தெறியச் செய்கின்றன. எனவே செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்க இஞ்சி டீ குடிப்பது நல்லது. சோம்பு. சோம்பில் நார்ச்சத்து அதிகம் உள்ளன. மேலும் சோம்பு மலச்சிக்கலில் இருந்து நிவாரணம் அளிக்கிறது மற்றும் வாயு தொல்லையில் இருந்தும் விடுவிக்கிறது. ஆகவே நீங்கள் வயிறு நிறைய உணவு உட்கொண்டு அவதிப்பட்டால், சிறிது சோம்பை வாயில் போட்டு மெல்லுங்கள். இதனால் செரிமான செயல்பாடுகள் ஊக்குவிக்கப்படுவதோடு, வாய் துர்நாற்றமும் தடுக்கப்பட்டு, வாய் புத்துணர்ச்சியுடன் இருக்கும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.